Hello friends, welcome back to our channel JDS Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தொட்டபெட்டா ரொட்ட மேலே முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. ஆமாங்க, இன்னைக்கு தொட்டபெட்டா தான் போய் பார்க்க போகிறோம். ஊட்டி vlogல இது வந்து doddabetta vlog. So தொட்டபெட்டாவுக்கு போயிட்டு அங்கே என்னெல்லாம் பார்க்கலான்னு பார்க்கலாம். ஸோ காரில் நாங்கள் எல்லோரும் உட்காந்து இந்த வீடியோ எடுக்கவே இல்லை, அதனால் இந்த வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சைட்லலாம் பாருங்களேன், அப்படியே பெட்டி பெட்டியாக அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அந்த மலைங்க மேலெல்லாம் அப்படியே வீடுங்க சொருகி வச்ச மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது ஃபுல்லாகவே. அந்த மலையில் பாருங்களேன், அப்படி அப்படியே இருக்குது. இன்னும் வந்து வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் நேரில் பார்க்கும்போது. நாங்கள் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது இதெல்லாம் இது பண்ணோம். இப்போ வந்து தொட்டபெட்டா அந்த மேலே ஏறுற இது வந்துடுச்சு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த தொட்டபெட்டா ரோடு. ஸோ நம்ம மேலே ஏறுற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய மரங்க. அண்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு வியூ பார்க்க. ஆனால் என்னென்னா, நாங்கள் போனப்போ வெயில் தாங்க. இந்த vlog வந்து லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன், லேட் ஆயிடுச்சு. இது லாஸ்ட் மந்த் போன வீடியோ. ஸோ இங்கே நிறைய காருங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் சீசன் டைமில் நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க, காரெல்லாம் மேலே போகிறதுக்கு அலோவ் இல்லை அப்படி சொன்னாங்க. இவ்வளோ தூரம் எப்படி நடந்து போகிறதுனே தெரியல. அண்ட் மேலே போயிட்டு வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே தொட்டபெட்டா தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank you.
போகிறது டிசம்பர் ஜனவரி சீசன்.
இருக்கும். இந்த சைட்ல மேலே அப்படியே மேலே.
அம்மா கையெடு. ராக்கெட் போகுது, ராக்கெட் போகுது. அம்மா பின்னாடி காரு, நம்ம காரே தான். போமா.
தலைவலி.
டீயா? ஏன் டீ டீன்றீங்க? அம்மா தோறுக்குமா அந்த ட்ரெஸ்ஸு?
நல்லா புகை நல்லா வருது பாருங்க.
கை கழுவு போயிருக்கலாம்.
அப்புறம் இங்கிருந்து வந்து வியூ பாயிண்ட் வச்சுருந்தாங்க. இங்கிருந்து பார்த்தா கோயம்புத்தூர் தெரியும், இங்கிருந்து பார்த்தா மேட்டுப்பாளையம் தெரியும்னு சொல்லிட்டு இங்கே வந்து 2 வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அங்கிருந்து நம்ம பார்க்குற மாதிரி இருந்து. அதுக்கப்புறம் இதோட மேலே ஏறி இந்த டவர் மேலே ஏறணும். இந்த டவர் மேலே ஏறிட்டு நம்ம சுற்றி நின்று பார்த்தோம்னா சூப்பராகவே இருக்கும் வியூ. இந்த ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டு திருப்பியும் உள்ள ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி வரணும். அண்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பிக்சர்ஸாக வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்க. அண்ட் மேலே ஏறிட்டு பாருங்களேன், வியூ செம்மையாக இருக்குல்ல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் இதில் வந்து அழகாக உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி 3 நாள் வச்சுருந்தாங்க. அண்ட் இதில் மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க. ஏன்னா இது மட்டும்தான் வழி போல் இருக்குது, மற்றதெல்லாம் இன்னும் பண்ணலைன்னு நினைக்கிறேன், ரெடி ஆகலைன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே போயிட்டு அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பாறைங்கள்லாம் இருக்குது. அங்கே நின்று பிக்சர்ஸ்லாம் எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஃபுல்லாக சீலிங் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ஜஸ்ட்டு கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் கீழே விழுந்துருவோம், அந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள் இந்த பிளேஸு. அங்கே போயிட்டு எண்டில் நின்று பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஃபென்சிங் பக்கத்துலலாம் போயிட்டு நின்றுட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நம்ம தூரமாக நின்று பார்க்குறது பெட்டர். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பாறை லைட்டாக வழுகுச்சுன்னா கூட நம்ம கீழே போய் விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank.